கொரோனா பல்கலைக்கழக மாணவிக்கு ஏற்பட்ட பாலியல் வன்கொடுமையை கண்டித்தும் பெண்களுக்கு தமிழகத்தில் பாதுகாப்பு இல்லை என்பதை வலியுறுத்தியும் அதிமுக சார்பில் மாவட்ட கழக செயலாளரும் கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான தளவாய் சுந்தரம் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நாகர்கோவில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே நடைபெற்றது இதில் சிறப்பு விருந்தினராக கழக அவைத் தமிழ் தமிழ்மகன் உசேன் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றி ஆர்ப்பாட்டத்தை தொடங்கி வைத்தார் தமிழகத்தில் பெண்களுக்கும் கல்லூரி மாணவிகளுக்கும் பாதுகாப்பு இல்லை ரவுடிகளை ஊக்குவிக்கும் திமுக அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர் இதில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் கலந்து கொண்டனர் முன்னாள் அமைச்சர் கழக அமைப்பு செயலாளர் பச்சைமால் முன்னிலை வகித்தார் மேலும் போலீசார் ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி மறுத்து கழக அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் முன்னாள் அமைச்சர்கள் தளவாய் சுந்தரம் பச்சைமால் உள்ளிட்ட அனைவரையும் கைது செய்தனர் அதனைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சரும் கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட கழக செயலாளருமான தளவாய் சுந்தரம் செய்தியாளர்களிடம் கூறுகையில் திமுக அரசு அராஜக போக்கை மேற்கொண்டு வருகிறது ரவுடிகளை ஊக்குவித்து வருகிறது இந்த ஆட்சி மக்களுக்கு விரோதமாகவும் பாதுகாப்பற்ற தன்மையை ஏற்படுத்தியுள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சி அமைந்து எடப்பாடியார் நல்லாட்சி அமைப்பார் என்றும் தெரிவித்தார் விடிய அரசை வீட்டிற்கு அனுப்பும் வரை அதிமுக போராட்டம் தொடரும் எனவும் தெரிவித்தார் அதேபோன்று கழக அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் கூறுகையில் கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்த பெண்களுக்கு அநீதி நடந்துள்ளது இதை தட்டி கேட்கும் விதமாக அதிமுக போராட்டங்களை முன்னெடுத்துள்ளது போலீசார் அராஜகத்தை கண்டிக்கிறோம் எஃப்ஐஆர் காப்பியை வெளியிட்டதை கண்டிக்கும் விதமாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது காவல்துறையினர் ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி மறுத்து கைது செய்துள்ளனர் இந்த ஆட்சி முற்றுப்புள்ளி வைக்கும் நேரம் நெருங்கிவிட்டது என்றும் தெரிவித்தார் கல்கத்தாவில் இருக்கு நடந்தோம் அதே நிகழ்வு பொறியியல் கல்லூரியில் அண்ணா பொறியியல் கல்லூரியில் நடந்திருக்கிறது இது முக்கியமாக இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த மாலை என்று வைரலாக பரவி கொண்டிருக்கிறது ஒரு எஃப்ஐஆர் எப்படி பாதுகாக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது ஆனால் இந்த அரசு அதை கண்டுகொள்ளாமல் வெப்பாவல் கசி செய்தது ஒரு பாலியல் குற்றத்திலே குற்றம் சாட்டப்பட்டவர் அவர் எந்த இயக்கத்தை என்பது நாடரையும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் அவருடன் அந்த மொழியை சேர்ந்த மருத்துவத்துறையுடைய அமைச்சர் மா சுப்பிரமணியமும் அவர் வீட்டிலே சந்திக்கிறார் என்பதற்கான ஆதாரங்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது இந்த ஆட்சியிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் பாலியல் தொல்லை செய்வதை கண்டித்து இதுவரையிலும் கூட்டணி கட்சிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை ஆனால் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் கழக பழிச்சை எடப்பாடி அவர்கள் முதல் நாளே சென்னை மாநகரத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்தை ஆர்ப்பாட்டத்தை சேரு இன்று தமிழ்நாடு முழுவதும் ஒட்டுமொத்தமாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இதனுடைய நோக்கம் இதனுடைய எண்ணம் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு உயர் நீதிமன்றம் எப்படி இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாயை மண்டல கொட்டு கொடுத்து கொடுத்ததோ எப்படி போலீஸ் அதிகாரிகள் அஜாக்கிரதையாக இருந்ததை எடுத்துக்காட்டு வகையிலே அதை கண்டிக்கும் வகையிலே இது போன்ற நிகழ்வுகள் கடந்த நான்கு ஆண்டுகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது இதையெல்லாம் கண்டிக்கும் விதமாக நமது எதிர்கட்சி தலைவர் வரமுறை சட்டமன்றத்தில் குற்றம் சாட்டுகிறார்கள் எந்த நடவடிக்கையும் இல்லை இதை கண்டித்து மன்னாட்டுமே கிழக்கு மாவட்ட கழக சார்பாக கழகத்தின் தலைவர் மதிப்புக்கு மரியாதைக்கு மரியாதைக்குரிய முன்னாள் வக்தார தலைவர் தலைமையிலே சிறப்பாக விருந்தினராக கலந்து கொண்டு இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைய தினம் சீரோடு சிறப்போடு வருகின்றது முன்னிலை வைத்திருந்த முன்னாள் அமைச்சர் பச்சைமால் அவர்களும் கழகத்தினுடைய ஒன்றிய கழக நிர்வாகிகள் கிழக்கழக நிர்வாகிகள் அவர்களும் இந்த மாணவிக்கு ஆதரவாக இந்த மாணவிக்கு நல்ல தீர்ப்போர வேண்டும் இந்த அரசுக்கு சாத்தடி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்து எங்களுடைய கண்டன ஆர்ப்பாட்டத்தை தெரிவிக்கிறோம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை கண்டித்தும் பொன்மை முதலமைச்சராக இருந்த மு க ஸ்டாலினுக்கு எடுத்துக் காட்டுகின்ற வகையிலே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நம்முடைய கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட கழகத்துடைய சார்பில் எங்களுடைய கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய புரட்சி தமிழால் எடப்பாடியாளர்களுடைய ஆணைப்படி கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட கழகத்துடைய சார்பில் இந்த எதிலும் இந்த ஆர்ப்பாட்டத்தை மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் கழகப்புண்டிய அமைப்பு செயலாளர் அன்பு சார்ந்த பிரபாய் சிங்குடைய தலைமையில மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்தில் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் தோல்வியிருக்கின்றோம் இது ஒரு கொடூரமான ஆட்சி என்பதை எடுத்துக் காட்டுகின்ற வகையில ஒரு அணி அளிக்கப்பட்டிருப்பதை நீங்கள் அறிவீர்கள் ஒரு கல்லூரியிலே படிக்கின்ற மாணவிக்கே இந்த கதி என்றார் இந்த சர்க்கார் எதை சாதிக்கப் போகிறது என்பதை இங்கே வந்திருக்கின்ற முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய பதிலை தரும்படி நான் தாழ்மையுடன் கேட்டுக் கொள்கிறேன் இந்த மாவட்டத்தை சார்ந்த ஒரு மாணவி கடந்த இருபத்தி மூணாம் தேதி அண்ணா பல்கலைக்கழகத்தில் அத்துமீறி ஒரு ரவுடி ஞானசேகரன் என்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டுர்புறத்தை சார்ந்த சைதாப்பேட்டை ஒன்றியத்தினுடைய மாணவர்கள் தொழிற்செயலாளர் என்று கருதப்படுகின்ற அந்த ஞானசேகரன் என்பவர் அந்த வளாகத்திற்குள்ளே சென்று மிக பிரித்தி பெற்ற அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளே சென்று வாலியல் கொடுமைக்கு ஒரு மாணவியை இருக்கிறார் என்றால் இந்த கொடுமை என்று போய் சொல்லுவது எந்த ஆட்சியிலே இப்படிப்பட்ட சீர்கோடு நடந்தது கழகத்தினுடைய ஆட்சி பொறுப்பில் இருந்தவர்கள் காலங்களிலெல்லாம் மாணவர்கள் மாணவிகள் பாதுகாக்கப்பட்டார்கள் பொதுமக்கள் பாதுகாக்கப்பட்டார்கள் பாலியல் சொல்லுகின்ற என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் இருந்த இயக்கத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய எடப்பாடியாக தமிழகத்துடைய முதல்வராக இருந்த காலத்திலே கட்டுக்கோப்பாக வைத்திருந்த இந்த தமிழகம் இங்கு எந்த பெண்களும் வெளியில் செல்ல முடியாத சூழல் எந்த மாணவிகளும் வெளியே செல்ல முடியாத சூழல் எந்த பெண்களுக்கும் நடைபாதையில் கூட நடந்து செல்ல முடியாத சூழல் பாலியல் தொலைக்கு அவர்கட்டு இந்த விடியா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடுங்கல் ஆட்சியை இந்த நாட்டு மக்கள் வீட்டிற்கு எப்பொழுது அனுப்பப்பட வேண்டும் என்பதை நிர்ணயிக்கின்ற கண்டன ஆர்ப்பாட்டமாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கிறோம் இதை வன்மையாக கண்டிக்கிறோம் ஒரு காவல்துறை கூட எஃப்ஐஆர் என்று சொல்லிருந்த முதல் தகவலை வெளியிட்டு அந்த பெண்மணியை அசிங்கப்படுத்தி இருக்கிற கொடுமையான சம்பவம் இந்த தமிழகத்தில் இதுவரை நடந்த வரலாறுகள் கிடையாது அப்படி காவல்துறை ஒரு மத்தன போக்கில செயல்படுகின்ற இந்த ஆட்சியை கண்டித்து குறிப்பாக முதலமைச்சர்களோட கொடுங்கோல் ஆட்சியை கண்டித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தியிருக்கிறோம் விடிய திமுக அரசை வீட்டிற்கு அனுப்பும் வரை இந்த பெண்மணிக்கு நம்முடைய மாவட்டத்தை சார்ந்த அந்த மாணவிக்கு நீதி கிடைக்கும் வரை போராடுவோம் போராடுவோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பில் அதனுடைய அமைத்தரவராக இருக்கின்ற தமிழ் மகன் முக்கியனாகிய நான் இந்த ஆர்ப்பாட்டத்தை இன்றையதான் துவக்கி வைத்திருக்கிறேன்